Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் 5ஆம் பாகம் 4ஆம் அத்தியாயம் ஸ்ரீ சங்கர சரிதம். அதில் மங்களமயமான தெய்வகுரு. லோகத்தின் பெரிய பாக்கியம் குரு ஸ்வரூபமாக அவதாரம் ஏற்படுவதென்று சங்கல்பமாயிற்று. சொன்னாலும் சொல்லாவிட்டாலும் அவன்தான் பரமாத்மாதான் குரு. உபனிஷத் பாடக்கிரமத்தில் முதலில் அப்படித்தான் அவனை குரு ஸ்வரூபமாக சொல்லி நமஸ்காரம் சரணாகதி செய்வது, சகல உபதேசங்களுக்கும் உறைவிடமாயிருப்பது வேதம். அந்த வேதத்தை லோகத்துக்கு தந்தது பிரம்மா. வேத மந்திரங்களை கொண்டே சிருஷ்டி பண்ணி 4 வாய்களாலும் 4 வேதத்தை சொல்லிக்கொண்டு பிரம்ம வித்தியையை தருபவர் அவர். ஆனால் அவரையும் படைத்து அவருக்கும் இந்த வேதத்தை பூர்வத்திலே தந்தவன் பரமாத்மா. அவனேதான் நம் புக்திக்குள்ளும் பிரம்ம ஞான பிரகாசத்தை உண்டாக்குபவன். மோட்ச நாட்டமுள்ள நான் அவனை சரணடைகிறேன் என்று உபனிஷத் பாராயணம் ஆரம்பிப்பது வழக்கம். யோ பிரம்மாணம் விததாதி பூர்வம் யோவை வேதாச்ச பிரகிணினோதி தஸ்மை தக்கும் ஹ தேவம் ஆத்ம புத்தி பிரகாசம் முமுக்ஷுர்வை சரணமகம் பிரபத்தியே. இது ஸ்வேதாஸ்வதர உபனிஷத்தில் வருவது. பரமாத்ம குருவை பரமசிவ ஸ்வரூபமாக காட்டுவதற்கும் இந்த உபனிஷத்திலே ஸ்ருதி பிரமாணம் இருக்கிறது. வித்யா மூலமான வேதத்தை சதா ஓதிக்கொண்டிருக்கும் பிரம்மா இவரை ஹிரண்ய கர்ப்பன் என்று உபனிஷத் சொல்லும். பிறந்ததையும் மகரிஷியான ருத்ரன் பார்த்து கொண்டிருந்தார் என்று அந்த உபனிஷத்தில் ஒரு இடத்திலும் அவரேதான் அந்த பிரம்மாவை படைத்தவர் என்று இன்னொரு இடத்திலும் சொல்லி இருக்கிறது. மகரிஷி என்றதால் உபதேசம் பண்ணும் ஆச்சாரியன் என்று ஆகிவிடுகிறது. நமக்கு அவர் சுபமான புக்தியை அனுகிரகிக்கட்டும் என்று 2 இடத்திலும் பிரார்த்திக்கப்படுகிறது. சுபமான புத்தி நல்லறிவு ஆச்சாரியன் தானே அனுகிரகிப்பது. சுபம் என்றாலும் சிவம் என்றாலும் ஒரே அர்த்தம்தான். மங்களமானது கல்யாணமானது என்று அர்த்தம். பிரம்மம் பரம கல்யாண ஸ்வரூபமானது, ஸ்மரிக்கிறவர்களுக்கு வரம் அருளுவது, மங்களம் என்றே அறியப்படுவது என்று உபனிஷத் பாராயண மங்களம் பாட ஸ்லோகம் இருக்கிறது. அதிகல்யாண ரூபத்வாத் நித்திய கல்யாண சமச்சரயாத் ஸ்மர்த்ருணாம் வரதத்வாச்ச பிரம்மதன் மங்களம் விது. அந்த சுபம் கல்யாணம் மங்களம் எல்லாமாக இருக்கப்பட்டவர் வரம் அருள்வது என்றால் என்ன வரம்? ஞானத்துக்கேயான உபனிஷத் பாடக்கிரமத்தில் இந்த வரத்தை சொல்வதால் இது ஞானத்தை தவிர வேறு என்னவாயிருக்க முடியும்? கொடுக்கிற ஆசாமி சிவம். அவர் தரும் வரமான ஞானமும் சிவம், சுபம், கல்யாணம், மங்களம். இந்த பரம மங்கள ஸ்வரூபமே நம்முடைய ஆச்சாரியால். சிவம், கல்யாணம், சுபம் எல்லாம் அவரே. ஆதி சிவமே ஆச்சாரிய சிவமாக இப்படி அவதாரம் செய்தது. அவதாரமாகி விட்டதா? அப்படியென்றால் அப்பா அம்மா யார்? எந்த ஊரில் அவதாரம்? ஒன்றும் சொல்லவில்லையே. கொஞ்சம் பொறுத்துக்கணும். பரமாத்ம சங்கல்பம் ஆகிவிட்டாலே காரியம் ஆன மாதிரிதான் என்ற அபிப்பிராயத்திலேயே அவதாரம் ஆன மாதிரி சொல்லிவிட்டது. சங்கல்பம் செய்த போதிலும் உடனே ஈஸ்வரன் தானாகவே எங்கேயோ ஒரு ஊரில் யாரோ ஒரு அப்பா அம்மாவுக்கு பிறந்துவிடவில்லை. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அடுத்து அவதாரத்திற்கு பூர்வாங்கம். ஊரில் திருட்டு புரட்டு இருக்கப்படாது என்ற சங்கல்பத்தில்தான் போலீஸ் ஸ்டேஷன் வைப்பது. ஆனாலும் நம் மகத்தில் திருட்டு போகும்போது நாம் கம்ப்ளைண்ட் கொடுத்தால்தானே போலீஸில் கேஸ் எடுக்கிறார்கள். அப்படி ஈஸ்வரனும் அவதாரம் பண்ணுவதற்கு முன் 2 பெட்டிஷன் எதிர்பார்த்து கொண்டு உட்கார்ந்திருந்தார். ஒரு பத்ததி வேண்டும் என்பதற்காக, தமக்கு மரியாதை வேண்டும் என்பதற்காக இல்லை. லோகத்தில் உள்ளவர்களுக்கு மரியாதை பத்ததி தெரிய வேண்டும் என்பதற்காக இப்படி உட்கார்ந்திருந்தார். ஒரு பெட்டிஷன் தேவர்கள் கொடுக்க வேண்டியது. அவர்களைத்தான் லோக நிர்வாகத்துக்கு இன்சார்ஜ் கொடுத்து இவர் அதிகாரிகளாக போட்டிருப்பது. அதனால் லோகத்தில் ஒரு பெரிய கஷ்டம் ஏற்பட்டிருக்கிறது, தர்மம் திருட்டு போகிறது என்றால் அவர்கள் வந்து விண்ணப்பித்துக் கொள்ள வேண்டும். அப்போதுதான் சுவாமி கேஸ் எடுப்பார். இன்னொரு பெட்டிஷன் வரப்போகிற அப்பா அம்மா கொடுக்க வேண்டியது. பிறப்பே இல்லாத பரமேஸ்வரன் தாமாக போய் எவரோ ஒருத்தருக்கு பிள்ளையாக பிறக்கலாமா? நிரம்ப யோக்கியதாம்சமுள்ள தம்பதி யாராவது மனஸ் உருகி பிள்ளை வரம் கேட்டு பிரார்த்திக்க வேண்டும். அதுதான் பெட்டிஷன். அதை வாங்கி கொண்டு அங்கே போய் பிறந்து விடுவார். எல்லா அவதாரத்திலும் இப்படித்தான் 2 பெட்டிஷன்கள். ராமாவதார கிருஷ்ணாவதார கதையாவது தெரியுமொழியோ? தேவர்கள் போய் பகவானிடம் முறையிட்ட பிறகுதானே அந்த அவதாரங்கள் நடந்தன. அதோடு தசரதன் பெருசாக புத்திர காமேஷ்டி பண்ணித்தான் பகவான் அவனை தகப்பனாராக வதித்து அவதாரம் செய்தது. கிருஷ்ணர் விஷயத்தில் அநேக யுகங்கள் மண்வந்திரங்களுக்கு முன் ஒரு தம்பதி சபஸ் என்ற பிரஜாபதியும் அவரது பத்னியுமான பிருச்சினியும் நீண்ட காலம் தபஸ் இருந்து பகவானே தங்களுக்கு அந்த ஜென்மத்தில் மட்டுமின்றி 3 தடவை புத்திரனாக பிறக்க வேண்டுமென்று வரம் வாங்கி கொண்டார்கள். அதில் மூன்றாவது தான் கிருஷ்ணாவதாரம். அந்த தம்பதி அப்போது தேவகி வசுதேவர்களாக பிறந்திருக்கிறார்கள். இதற்கு முன் அவர்கள் அதிதியாகவும் கச்சியபராகவும் இருந்தபோது பகவான் கொடுத்த வரப்படி அவர்களுக்கு இரண்டாம் தடவை பிறந்ததுதான் வாமனாவதாரம். இப்படியெல்லாம் மகாவிஷ்ணு பத்ததி பார்த்து பிகு பண்ணிக்கொண்டு அவதாரம் பண்ணியுள்ள போது ஈஸ்வரன் மட்டும் சும்மா பூலோகத்துக்கு வந்து விடுவாரா? உள்ளுக்குள்ளே அவருக்கு பிகுவும் இல்லை, ஒன்றும் இல்லை. கருணையில் மனஸ் கிடந்து அடித்து கொண்டுதான் இருந்தது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம். இது போல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல்லைக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகா பெரியவா மகிமை, ஆன்மீக கதைகள், ஸ்லோகங்கள், ஸ்ரீ லலிதா திரிசதி ஸ்லோகம், வேல்மாறல் பாராயணம் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம். Thank you.